நிர்பந்தமே இல்லாத ஒரு சந்திப்புன்னு ஸ்ரீகாந்த் சொல்றார். bjp சொல்லுது நிர்பந்தம், மிரட்டல், மனமும் வந்து போகல, இப்படி இன்னும் சிபிஎம் சொல்லுது. உங்க கருத்து என்ன சார்?
எனது அருமைக்குரிய நண்பர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர் அவங்க பேசும்போது திணறி திணறி அவரால் முடியல, உள்ளே என்ன நடந்திருக்கும் போயிருக்கும் நான் எப்படி சொல்ல முடியுங்க அப்படிங்கிற பதிலை அவர் சொல்லுவதை நாம் பார்த்தோம். நான் எனக்கு கூட்டணி சேருவதில் ஒன்றும் பெரிய பிரச்சனையாக பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, திரு பழனிசாமிகிட்ட டிரான்ஸ்பரன்சி இல்லை. என்னென்னா, நேரடியாக அம்மா போகும்பொழுது டெல்லிக்கு திரு அடல் பிகாரி வாஜ்பாய் ஆகட்டும் யாராகட்டும் அத்வானிஜி ஆகட்டும் பார்க்க போகும்போது இத்தனை மணிக்கு எதிர்கட்சி தலைவர் வராங்க, இத்தனை மணிக்கு பார்க்குறாங்க, இந்த நிமிஷத்தில் திரும்புகிறாங்க அப்படிங்கிறது தலைமை கழகத்திலிருந்து ஒரு அறிவிப்பாக கொடுக்கப்படும். பாரதிய ஜனதா கட்சி என்ன தீண்டத்தகாத கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்சியா? கிட்டத்தட்ட 14 மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கட்சி, மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவரை பிரதம மந்திரிக்கு அடுத்த இடத்துல இருப்பவரை பார்ப்பதற்கு ஏதோ கூச்சப்பட்டுக்கிட்டு இங்கிருந்து புறப்படும் போது எங்கே போகிறேன்னா அது ஏதோ திருடனுக்கு தீல கொட்டின மாதிரி விஷயத்தை சொல்கிறதே இல்லை. அங்கே போய் இறங்கின பின்னாடி காணொலியில் திறந்த ஆஃபீஸை பார்க்க வந்தேன்னு புதுசாக ஒரு கதை சொல்கிறது. அதுக்கு பின்னாடி நிருபர்கள் கேட்குறாங்க, என்னங்க நடக்குது, பார்க்க வந்திருக்கீங்களா அமித்ஷாஜியை? ஆமான்னு சொல்லுங்க, bjp யோட கூட்டணின்னு சொல்லுங்க. 10 மாதம் admk கூட்டணியில் இருந்தது, 5 வருஷம் திமுக கூட்டணி இருந்தது. ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சி பார்க்க வந்தேன்னு சொல்ல வேண்டியது தானே. ஸோ எவ்வளவு ஐயப்பாடுகள் எழுகிறது. நீங்கள் போன விஷயம் என்ன? அப்புறம் வெளியில் வந்த பின்னாடி முதல் தடவையாக நீங்கள் ஆரம்பத்தில் டெபேட்டில் எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தீங்க, அவரும் சிரித்தார், சிரிப்புலியாக இருந்தது. இதை விட பெரிய சிரிப்புலி எங்கே இருந்துச்சுன்னா, இன்னைக்கு காலையில் டெல்லி நிருபர்கள் சந்தித்தப்போ அவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் அதை மழுப்பிட்டு பயந்துக்கிட்டு ஓடுறார் குடுகுடுன்னு. நம்ம இவர் தான் ஸ்டார்ட் பண்ணார், நம்ம சன் டிவியினுடைய ரிப்போர்ட்டராக நான் பார்த்தேன். பதில் ஒழுங்கான பதிலே இல்லை. நீங்கள் ஏன் அதை மழுப்புறீங்க? ஆனால் ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சன் டிவிக்கு பதிவு பண்ணுறேன், பிரதமர் நரேந்திர மோடியை இவர் பார்த்து பக்கத்திலே உட்கார்ந்து எழுந்து வந்த பின்னால் அவர் மோடி பெருந்தன்மையோடு இருந்தார். ஆனால் இதை போன்ற 1000 பழனிசாமிகளை சந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. 10 மணிக்கெல்லாம் ட்வீட் போட்டார், இந்த ஆள் போய் மாற்றி பேசுவார்ன்றதுக்காக. குணசேகரன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி NDA ஆட்சி அமைக்கும். அவர் சொன்ன பின்னாடி வெளியே வந்தல்ல, நீ ஏற்றுக்கல இல்லை, சந்தேகம் வருது இல்லை, லக்ஷ்மண் சொன்ன மாதிரி இதெல்லாம் வருது இல்லை, வரட்டும். அப்போ தைரியமாக சொல்லுங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம், நாங்கள் எங்கள் ஆட்சியை தொடருவோம், நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம் சொல்லுங்க.
சரி சார், ஒரு மிரட்டலுக்காக நிர்பந்தத்தின் பேரில் போனாரு அப்படின்ற ஒரு கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஏன் பிரஸ்காரங்களை பார்த்தா பயந்துட்டு ஓடுறீங்க?
இப்ப நீங்க சொல்றது அமித்ஷா அவர்களுடைய ட்வீட், இந்த மீட்டிங்க்கு பிறகு அவர் வந்து ஒரு ஸ்டாண்டை கிளாரிஃபை பண்றாரு. அவங்க கூட்ட NDA அப்படின்ற ஒன்றுல admk வும் உள்ள வந்துட்டதாக நாம கருதி கொண்டால், மீண்டும் அதிமுக அது bjp கூட்டணியில் சேர்ந்துருச்சுன்னு கருதி கொண்டால், அடுத்து அமையிற ஆட்சி அவங்க ஆட்சின்னு திரு அமித்ஷா சொல்றதை ஏற்றுக்கொண்டால், NDA ஆட்சி அது admk ஆட்சி இல்ல, கூட்டணி ஆட்சிக்கு திரு எடப்பாடி சம்மதிச்சிட்டாருன்னு சொல்ல வர்றீங்களா?
கரெக்ட், 100% நேற்றைக்கு கூட்டணி அமைந்தாகிவிட்டது. எல்லா நிர்பந்தத்திற்கும் நிர்பந்தம் காரணமாக எல்லா கண்டிஷனுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டு வெளியிலே வந்து விட்டார். நான் கேட்கறது அப்படி இல்லைன்னு சொன்னா எந்த இடத்துல அதை மறுக்க சொல்லுங்கள். நான் பார்த்தேன் சார், ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. தினம் டிவியில் பாவம் தூங்குற நேரம் போக மீதி எல்லாம் நீங்கள் சன் நியூஸை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆகவே தம்பிதுரைன்னு ஒரு திறமை வாய்ந்த மூத்த தலைவர், துணை சபாநாயகராக ராஜீவ்காந்தி, அமர் ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து இருப்பவர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்நாள் மாநில அமைச்சர். இந்த மாநில உரிமைக்காக நாடாளுமன்ற குழு சீரமைப்பு குழு ஒன்று போட்டது. அதுக்கு பின்னால் மும்மொழி கொள்கை, இதுக்காக 3 ராஜ்யசபா எம்பி இருந்தாங்களே, தம்பிதுரைன்னு ஒருத்தர், அண்ணல் அம்பேத்கருக்கு பின்னாலே பெரிய சட்டமேதை என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய CV Shanmugam அவர்கள், சந்திரசேகர் அவர்கள் ஏன் கேட்கவில்லை? நாடாளுமன்ற மேல் சபையில் இதற்காக ஏன் குரல் கொடுக்கவில்லை? சொல்லுங்க சார். ஒரு நாள் பேசியிருக்காங்களா? இல்ல பேசிய திராவிட முன்னேற்ற கழகம் 10 நாளா 15 நாளா தகராறு பண்ணிட்டு இருக்க, வெளிநடப்பு செய்து வாக் அவுட் பண்றாங்க. பிரதான் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு, நிதியமைச்சர் பதில் சொல்றாங்க நிர்மலா சீதாராமன். ஏன் வேடிக்கை பார்த்தீர்கள்? இப்ப நான் கையில் எடுத்துட்டு போய் ரெப்ரசன்டேஷனை மனுவா கொடுத்தேன்னு சொன்னா காதுல பூவா வச்சிருக்கோம் நாங்க. அது அல்ல, நான் தயவு செஞ்சு மன்னிக்கணும், என்னை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர் தப்பா நினைக்காதீங்க. ஏற்கனவே பிரதமர் மோடி பக்கத்திலே கஷ்டப்பட்டு நான் அமர்த்தினேன், உண்மையானவர் என்று தெரிந்துதான் அதை செய்தேன், ஆனால் ஏமாந்து விட்டேன். இவர் ஒரு பச்சை துரோகி சொன்னவர் திரு அண்ணாமலை, சொன்னவர் bjp தலைவர்கள். ஆரம்பத்திலேயே அடித்தளத்தில் எந்த பதவியும் இல்லாமல் மேலே வந்து விட்டார். இவருக்கு அடித்தளமே ஒரு கட்சியில் தெரியாது, இவர் கட்சி தலைவருக்கு தகுதி இல்லை என்று சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை பார்த்து. என்ன சார் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க? இது அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்களா? அதிமுக நிர்வாகிகள் ஒத்துக்கிறாங்களா?
ஆனால் பழனிசாமி நிறம் மாறுவார் என்று சொல்லிதான் அந்த ட்வீட்டை போட்டார். அழகா பண்ணிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவருடைய அரசியல் தந்திரத்தை, அவருடைய அரசியல் சாதுரியத்தை எல்லாத்தையும் நேற்று காமிச்சிட்டார். இன்ன வரைக்கும் பேசவே முடியலையே. நிருபர்களை பார்த்தா ஏன் ஓடணும்? தைரியமா சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு கூட்டணி வச்சாச்சுங்க, பேசி முடிச்சாச்சு, தொகுதியெல்லாம் நாங்கள் அப்புறம் பேசிக்கிறோங்க.
சார் தைரியமா சொல்றாரு சார் அவரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, bjp யோட கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கீங்களா அப்படின்ற கேள்விக்கு அவர் எதிர்கேள்வி போடுறாரு. எந்த கட்சியாவது கூட்டணி விஷயத்துல உறுதியா இருந்திருக்கிறாங்களா, மற்றவங்களாம் கூட்டணி மாறலையான்றாரு.
ஆ சொல்லு.
சூசகமா சொல்லிட்டார் சார் அவரு. அந்த நிலைப்பாட்டில் நாங்க இல்லை, தேர்தல் நேரத்தில் மாறுவோம் அப்படின்றத சூசகமா சொல்றாரு.
அப்போ சூப்பராக சொல்றீங்களே, கரெக்டு. அப்போ எப்படி சொன்னாரு? நீங்க no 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 no, நீங்க அடிஷனலாக 2 லைனை சேர்க்க வேண்டாம், சாரி மன்னிக்கணும். நீங்க அடிஷனலாக 2 லைனை சேர்க்குறீங்க.
எந்த கட்சியாவது நிலையாக இருந்திருக்குதான்னு திருப்பி கேட்கிறாரு.
கிருஷ்ணகிரியில சொல்லியிருக்கார் சார், நிலையா இல்லை, எந்த கட்சியும் கரெக்டு, அரசியல் இப்போ.
இல்ல சார், கேள்வி வந்து கூட்டணி bjp யோடு கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா அவரால் ஆமாம் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லல.
ஆ
இல்ல bjp யோட கூட்டணி சேர்ந்துட்டோம், நேற்று போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லல.
ஆ கரெக்ட்.
அவர் எதிர்கட்சி கேள்வி என்ன கேட்கிறாரு, நீங்க வந்து வேற எந்த கட்சியும் சேரலையா, கூட்டணி விஷயத்துல எல்லாருமே நிலையா தான் இருந்திருக்கிறாங்களான்னு கேட்கிறாரு.
ஆ ம் அப்போ உங்களுடைய கூற்று என்ன? எந்த கட்சியிலும் எந்த கட்சியும் எந்த நேரத்திலும் அரசியல் சேஞ்சஸ்க்காக மாற்றத்திற்காக சேரலான்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க? அதுல தானே பிரச்சனை. சன் டிவி ரிப்போர்ட்டர் கேட்கிறாருன்னா அதுதான் கேட்கிறாரு. ஏன் இல்லைன்னு கிருஷ்ணகிரியில் சொன்னீங்க? ஏன் பொதுக்குழுல தீர்மானம் எடுத்து வந்தீங்க? கும்மிடிப்பூண்டியிலிருந்து ஒருத்தர் கீழே இருந்து விஷயம் தெரியாம சைன் பண்ணிட்டாரு, ஏன் அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க கட்சியிலிருந்து? அன்னைக்கு கேட்டாரு அருமை தோழர் தளவாய் சுந்தரத்தை ஏன் நீக்கினீங்க? அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஒத்துக்காத நீங்க இப்போ எந்த கட்சி எதோட வேணாலும் சேரலாம், நாங்களும் சேருவோம் அவங்களும் சேருவாங்க, இதெல்லாம் நிரந்தரமானது இல்லை அப்படின்னு என்னத்துக்கு இந்த கதை இதெல்லாம் சொல்றது? அதுக்கு தான் நான் காதில் பூ வச்சிருக்கேனான்னு கேட்டேன். ஆகவே இந்த ஏமாற்று வேலை இங்கே அமித்ஷா என்கின்ற உள்துறை அமைச்சரிடம் நடக்காது. சரியான பிடியில் மாட்டிக்கொண்டார்கள், இவர்கள் தப்பவே முடியாது. இனிமேல் அவர்கள் சொல்லுவதை தான் கேட்க வேண்டும். என்னை பொறுத்தவரை சிக்கிக் கொண்டார்கள், இனி திரும்பி வர மாட்டார்கள் என்பதுதான் எனது சரியான கருத்து.
சார் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, இல்ல அவர் மீது எந்த வழக்கும் இல்லை, ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, ஒரு பெரிய இயக்கம் அது.
இதை நேற்று ஒன்று பேசுகிறவங்க இன்னைக்கு ஒன்று மாற்றி பேச. ஆமாம், ரைட்டு. ஆ
ஒரு தமிழ்நாட்டை 32 காலம் ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு கட்சி, 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், தொண்டர்களுடைய உணர்வை அறிந்து முடிவெடுக்கிறவன், அதனால தான் நான் bjp கூட்டணியிலிருந்து வெளில வந்தோம் அப்படின்னு சொன்னவங்க, bjp அதிமுகவை கபலீகரம் செய்ய பார்த்தது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜதந்திரியாக செயல்பட்டு அந்த வலையில அறுத்தெறிஞ்சிட்டு வந்துட்டாரு, கட்சியை காப்பாத்திட்டாரு அப்படிலாம் ஒரு பீரியட்ல சொன்னாங்க.
ஆ கரெக்டு.
இப்போ உங்க ஸ்டாண்ட் என்ன? admk bjp யோட சேர்ந்துருச்சுன்னு சொல்ல வர்றீங்களா?
You are correct, you are correct.
கூட்டணி ஆட்சிக்கு ஒப்பு கொண்டுட்டாங்கன்னு சொல்றீங்களா? ஒப்புக்கொண்டது சரி தவறுன்னு சொல்றீங்களா? என்ன நடந்தது?
இல்லை, குணசேகரன் சார் சொன்னது அத்தனையும் உண்மை. எந்த காலகட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சி விழுங்கிவிடும் என்று சொன்ன மிஸ்டர் பொன்னையன் எங்கே? சீனியர் மினிஸ்டர். பாரதிய ஜனதா கட்சியால் தான் தோற்று போய்விட்டோம் என்று சொன்ன ஜெயக்குமார் எங்கே? CV Shanmugam எங்கே? எங்கே மறைந்தார்கள்? நீங்க சொல்றதா உண்மை. ஒன்று ஒன்றா அடுக்கடுக்கா பேசிட்டு இதை எப்படி மக்கள் முன்னால் இதை வந்து மறைத்து விட போகிறார்கள் என்பதுதான் கேள்வி. ஆகவே எப்போ வேணாலும் கூட்டணி வரும்னு எல்லாருக்கும் தெரியும். இல்லைன்னு ஏன் சொல்ல போனீங்க? இல்லைன்னு சொல்லி அந்த பொம்பளை ஏன் மாட்டினீங்க? இப்போ இருக்குன்னு சொல்லி ஆமான்னு சொல்லி. ஆக இங்கே நான் பதிவு செய்கிறேன், அஇஅதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 100% நேற்றைய தினம் உறுதியாகிவிட்டது என்பது அமித்ஷா அவர்களுடைய ட்விட்டர்லேருந்து தெரிஞ்சு போச்சு. ட்வீட்லேருந்து இதில் மாற்றவே முடியாது. ஓபிஎஸ்ஸையும் சசிகலா அவர்களையும் சேர்த்து கொண்டால் லக்ஷ்மண் நல்லது என்று சொன்னார். நான் இல்லை என்று சொல்லவில்லை. அது ஒன்றுக்கு மாத்திரம் எடப்பாடி பழனிசாமி அடிபணிய மாட்டார். பாரதிய ஜனதா கட்சி கைகோர்த்து அவர்களை அழைத்து செல்லும். அவர்கள் என்ன சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க, எப்படி போகிறாங்கன்னு என்னால் இப்பொழுது அது எதையும் சொல்ல முடியாது.
ஓகே.
கூட்டணி உறுதி என்பதை 100 தடவை அடித்து சொல்லுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.